கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் மனிதர் மனுஷருடைய தயவிலும் வளர்ந்தார். இயேசு கிறிஸ்து வானத்தின் பூமி உண்டாக்கின சர்வ வல்லவர். அவர் மனுஷருடைய தயவிலே வளர்ந்தார்னு போட்டிருக்கு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு அலுவலகத்திலே ஒரு வாட்ச்மேனாக இருந்தவர், அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வாட்ச்மேன் அந்த வாட்ச்மேனை பார்க்குறவங்கெல்லாம், அந்த உள்ள ஆஃபீஸுக்கு போகிறவங்கெல்லாம், அவர் டியூட்டியில் இருக்கிறார் என்ட்ரன்ஸில் போக்குறவங்க போகிறவங்கெல்லாம் ஒரு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா, ஐயா இதை வச்சுங்க, இந்த பத்தாயிரம் வச்சுங்க. சார் எனக்கு எதுக்கு இந்த பணம்? சார் எனக்கு வேண்டாம் சார். அடுத்தது வர பத்தாயிரம் கொடுக்குறாங்க. இப்படியே வாங்கிட்டே போகிறாங்க. ஐயோ நம்மளை முதலாளி வேலையை விட்டு தூக்க போகிறார் போல இருக்கே அப்படின்னு அந்த பெரியவர் நினச்சிக்கிட்டார். நேராக அவர் உள்ளே போய் ஓனர்கிட்ட கேட்கலான்னு போகிறார். இதுக்கு இடையில என்ன சம்பவம் நடந்தது? ஒரு நாள் ஏன் இவர்களுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாரு அப்படின்னா, அவர் அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாப்பாட்டு அறையில் இந்த வாட்ச்மேன் ஒரு ஃபோன் வருது. என்னென்னா, அவங்க மகன் டாக்டர், அவரை வந்து என்ன செஞ்சிட்டாரு, அப்பாவை சண்டை போட்டு இனிமேல் வீட்டுக்கு பக்கமே வராதிங்க, என்ன உன்னை மீட் மீறி வந்தீங்கன்னா அனாதை இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துடுவேன் அப்படின்னு, என் மனைவிக்கு உங்களை கொஞ்சம் கூட பிடிக்கல, அதனால் நீங்கள் ஆஃபீஸில் இருந்துக்குங்க. பா நான் எங்கேப்பா போவேன், அம்மாவும் இல்லைப்பா, நான் எங்கேப்பா போவேன், எங்கேயாவது போங்க அப்படின்னு சொன்னதை அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க பக்கத்தில் இருந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. கேட்டுக்கிட்டே இருந்துட்டு என்ன செஞ்சுருக்காங்க, போயிட்டு கம்பெனி ஓனர்கிட்ட சொல்லிட்டாங்க, சார் சார் நம்ம வாட்ச்மேனை அவங்க மகன் வந்து புறக்கணித்து அனாதை இல்லத்தில் போய் சேர்க்க போகிறாராம், ரொம்ப அவன் வாழ்க்கையில் நொந்து போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவங்கெல்லாம் குழுவாக சேர்ந்து கூடி ஒரு தீர்மானம் எடுத்து வாட்ச்மேனுக்கு நம்ம கொடுத்து அவரை நம்மளை நம்ம இடத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி தான் பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்தாங்களாம். பிறகு ஓனர்கிட்ட போய் கேட்குறாங்களாம். ஓனர்கிட்ட இதெல்லாம் கடைசியில் போய் ஓனர்கிட்ட போய் கேட்க போகிறாரு, ஐயா எனக்கு ஏன் எல்லாருமே இப்படி பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க? இல்லை, உங்களுடைய சூழ்நிலைகளை நாங்கள் பார்த்தோம், உங்களுடைய நிலைமையை அறிந்தோம், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இப்படி அனாதையாக இருக்கீங்க அப்படிங்கிறத அறிஞ்சு தான் நாங்கள் இப்படியெல்லாம் செய்து இனிமேல் இந்த கம்பெனிலே நீங்கள் சொந்தமாக உங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குறேன், இங்கே இருந்துங்க அப்படின்னு சொன்னார். பாருங்கள், ஒரு அனாதைக்கு எல்லாருடைய கண்களிலும் தயவும் இரக்கம் கிடைக்க செய்து. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எஸ்தரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே எஸ்தருக்கு ஏகாயின் கண்களிலே தயவு கிடைத்தது. அவளை சுத்திகரிக்கும்படியாக, அவளை பராமரிக்கும்படியாக கர்த்தர் கொண்டு வந்து அந்த இடத்துல சேர்த்தார். பாபிலோனில் பல வருஷங்களாக அடிமைகளாக இருந்தார்கள். ஆயிரக்கணக்கில் எவ்வளோ லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. யாருக்கும் தயவு கிடைக்கல. ஒரு நாள் எஸ்தருக்கு தயவு கிடைத்தது. அவளை அரண்மனைக்கு கொண்டுகிட்டு வர வேண்டிய சூழ்நிலை வந்தது. எஸ்தருக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சுத்திகரிப்பு நிலைமை, சுத்திகரிப்பு முறை அவை எல்லாமே முடிந்த பிறகு ராஜாவிடத்திலே அழைத்து வருகிறார். எஸ்தர் யாரே? அது எஸ்தருக்கு இன்னொரு பெயர் என்ற என்னன்னால் எஸ்தர் என்ற மொர்தெகாய் வந்து எஸ்தர் என்ற அக்சாலை அவர் வளர்த்தார். அக்சால் என்றால் மிருது செடி. இந்த மிருது செடி கோடை காலத்தில் தான் மலரும். அவருடைய வாழ்க்கை ஒரு வனாந்தரமாக கோடை காலமாக இருந்தது எஸ்தர். அவருடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே அனாதையாக, தாய் தகப்பன் இல்லை, எவ்வளோ விரக்தியோடு இருந்திருப்பாள் பாருங்க. அப்படிப்பட்ட மகளுக்கு கர்த்தர் ஒரு நாள் வந்தது. இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் பதினேழாவது வசனத்தில் பார்க்கும்போது ஒரு நாள் வந்தது. என்ன வந்தது? தேபேத் மாதமாகிய பத்தாம் தேதியிலே ராஜாவிடத்திலே அரண்மனைக்கு அவள் கொண்டு வரப்பட்டாள். தேபேத் மாதம் என்றால், தேபேத் என்றால் மாரி காலம், வசந்த காலம். ஒரு கோடை காலத்துக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம் வந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ராஜா எல்லா கன்னிகைகளை பார்க்கிலும் அவள் மேல் மிகவும் அன்பு வைத்திருந்தார். அவளை ராஜாத்தியாக்கி அந்த பட்டத்து ராணியாக்கி அவளை முடிசூட வைத்த தேவன் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்து உங்களையும் உயர்த்துவார். எஸ்தருக்கு ராஜாவினுடைய கண்களில் தயவு இரக்கம் கிடைச்சது போல, அந்த வாட்ச்மேனுக்கு அந்த எம்டி ஓனர் கண்களை தயவு இரக்கம் கிடைச்சது போல உங்களுக்கும் செய்வார். பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், எல்லாருடைய கண்களை தயவு இரக்கம் கிடைக்க செய்யும். இந்த நாளை ஆசீர்வதித்தார், இந்த ஓய்வு நாளை ஆசீர்வதித்தார். இந்த நாளிலே கர்த்தரை துதிக்க தொழுது கொள்ள கிருபை தாரும், பலப்படுத்தும். உலகெங்கு உலகமெங்கும் இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.